நடிகர் சூர்யாவோட கங்குவா திரைப்படம் ஒரே ஒரு இடத்துல மட்டும் விஜயோட கோட் திரைப்படத்தை முந்திட்டு போயிருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. என்னது, கங்குவா திரைப்படம் ஒரு இடத்துல முந்திட்டு போயிருக்கா, அதுவும் விஜயோட கோட் திரைப்படத்தையா அப்படின்னு நீங்க கேக்குறது நல்லாவே புரியுது. அதாவது மோசமான விமர்சனம், படத்துல இருக்கிற லேக், நிறைய பிரச்சனைகளால இந்த படத்தை விமர்சனங்கள் கடுமையா வர ஆரம்பிச்சது. இதனால கங்குவா திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் வரல அப்படின்னு சினிமா வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க. 300ல இருந்து 350 கோடி ரூபா வரல செலவு பண்ணி இந்த படம் எடுத்திருந்தாங்க. நல்லா சூப்பரா வரும் அப்படின்னு படக்குழு நம்பிட்டு இருந்த டைம்ல விமர்சனங்கள் முதல் ஷோ முடியறதுக்கு முன்னாடியே ரொம்ப மோசமா வந்ததுனால இப்படி பின்னோக்கி போக ஆரம்பிச்சது. சரி, இப்படி பின்னோக்கி போயிட்டு இருக்கிற திரைப்படம் எப்படி விஜயோட கோட் திரைப்படத்தை முந்திட்டு போச்சுன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, தெலுங்கானா மற்றும் ஆந்திராவுல கோட் திரைப்படம் 13 கோடி ரூபாய் தான் வசூலிச்சிருக்கு. ஆனா கங்குவா திரைப்படம் கிட்டத்தட்ட 16ல இருந்து 18 கோடி ரூபாய் வரை வசூலிச்சிருக்கிறதா தகவல் சொல்லப்படுது. அதாவது விஜயோட கோட் திரைப்படத்தை விட ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவுல கங்குவா திரைப்படம் அதிகமா வசூலிச்சிருக்கு, அதை விட சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா தெலுங்கு நடிகர்களோட திரைப்படங்கள் மட்டும்தான் ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் அதிகமா போகும். ஆனா கங்குவா திரைப்படம் அவரோட சொந்த மாநிலமான தமிழ்நாட்டுல ரொம்ப மோசமா பின்தங்கி இருக்கிற நிலையில ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவுல விஜயோட கோட் திரைப்படத்தையே பின்னுக்கு தள்ளிட்டு மேல வந்திருக்குன்னா அது சாதனையா தானே பார்க்கப்படுது அப்படின்னு அவரோட ரசிகர்களும் சொல்லிட்டு இருக்காங்க, சினிமா துறையில இருக்கவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க.